அனைத்துக்குரியவர்களே, இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என்னுடைய அன்பான வாழ்த்துதல்கள். நீதிமொழிகள் 1:33. எனக்கு செவி கொடுக்கிறவன் எவனோ அவன் விக்கினமின்றி வாசம் பண்ணி ஆபத்திற்கு பயப்படாமல் அமைதியாக இருப்பான். ஆண்டவருக்கு செவி கொடுக்கிறவர்கள் எனப்பட்ட அந்த பதத்தை நாம் இங்கே காண்கின்றோம். ஏ தம்பி இங்கே வாடா, டேய் தம்பி இதை செய்டா, டேய் தம்பி ஒழுங்கா படுறா, ஏன்டா இப்படி பண்ணுற, நீ ஏன்டா வெளியே போகிறங்க, இருடா, மொபைல் அதிகமாக நோண்டாடா அப்படின்னு சொல்லி நம்ம நிறைய பேருக்கு ஆலோசனைகளை கொடுக்கின்றோம். ஆலோசனைகளும் இதுபோல கட்டளைகளும் எல்லா மனித பிறப்புகளுக்கும் எல்லா வாலிபர்களுக்கும் சிறுவர்களுக்கும் கொடுக்கப்படுகிறது. ஆனால் அதில் கவனிக்க வேண்டிய விஷயம் என்னவென்றால், அப்படி சொல்லப்படுகிற பொழுது எத்தனை பேர் செவி கொடுக்குறாங்க என்பதுதான். ஏய் அப்பா சொல்கிறாங்க வேண்டாம் நிப்பாட்டிக்குவோம், அம்மா அப்பா அவன் வருத்தப்படுறாங்க வேண்டாம், டேய் சார் சொல்கிறாடா வேண்டாம்டா இதை நிப்பாட்டிடுவோம், நம்ம ஒழுங்காக இருப்போம் அப்படின்னு சொல்லி செவி கொடுக்கிறவர்கள் என்பவர்கள் எத்தனை பேர் என்பதுதான் கேள்வி. மிகவும் சொற்பமானவர்கள் மாத்திரமே செவி கொடுக்கிறவர்கள் என்பதும் கடிந்து கொள்ளுதலை ஏற்றுக்கொள்வர்கள் என்பவர்களும் இந்த பூமியில மிகவும் சொற்பமாக இருக்கிறாங்க. ஏனைய அநேகருக்கு எப்படியாக செவி கொடுப்பதும் கீழ்ப்படிவதும் கடிந்து கொள்வதை ஏற்றுக்கொள்வதும் மிக கசப்பான ஒரு காரியமாக இருக்கிறது. நீ யார் என்னைய சத்தம் போடுறதுக்கு? நீ என்ன பெரிய யோக்கியமா? உன்னை பற்றி எனக்கு தெரியாதா? உன் குடும்பத்தை பற்றி எனக்கு தெரியாதா? நீ என்ன பண்ணுன்னு எனக்கு தெரியாதா? உடனடியாக இப்படியாக எதிர்த்து பேசுகிற, விதண்டாவாதம் பேசுகின்ற, தன்னை கடிந்து கொள்கிறவர்களை பகைக்கின்ற ஒரு பெரிய கூட்டமே இந்த நாளிலே பூமி முழுவதும் பெருகி இருக்கின்றது. எதுக்கு வம்பு பேசாமல் நம்மளே நம்ம வழியை பார்த்துட்டு போவோம்னு சொல்லி கடிந்து கொள்கிறவங்க கூட ஒன்று ரெண்டு தடவை கடிந்து கொண்டு அதன் பிறகு கடிந்து கொள்றதை விட்டுறாங்க. அந்த அளவுக்கு இந்த உலகம் மோசமான உலகமாக இருக்கிறது. ஆனால் இங்கே நான் காண்கின்ற எனக்கு செவி கொடுக்கிறவன் எவனோ அவன் விக்கினமின்றி வாசம் பண்ணி ஆபத்திற்கு பயப்படாமல் அமைதியாக இருப்பான். ஆண்டவர் நம்மை கடிந்து கொள்ளும் பொழுது அதற்கு நாம் செவி கொடுப்போம் என்றால் இந்த பூமியிலே நாம் எதற்கும் கவலைப்பட வேண்டுங்கிற அவசியமே இல்லை, எதற்கும் பயப்பட வேண்டுங்கிற அவசியம் இல்லை. சடிதியில் வருகிற வியாதிகள், மரணங்கள், சடிதியில் வருகிற விபத்துகள், பொல்லாத பிசாசுடைய அஸ்திரங்கள் எதுவும் நம்மை ஒன்றும் செய்ய முடியாது. எதுக்கும் நம்ம பயப்படங்கிற அவசியம் இல்லை. நம்ம அமைதியாக சமாதானமாக வாழலாம். கிறிஸ்துவுக்கு செவி கொடுத்து வாழ்ந்து பாருங்கள், இந்த பூமியில நீங்கள் அசைக்கப்படுவதில்லை. ஐயோ என்று நீங்கள் கதற வேண்டிய அவசியம் இல்லை. இப்படி நடந்து விட்டதை நான் என்ன செய்வேன் என்று சொல்லி நீங்கள் துடிக்க வேண்டிய அவசியமே இல்லை. தேவன் உங்களை பாதுகாப்பார். என் பிள்ளை எனக்கு செவி கொடுக்குறேன், அவனுக்கு ஒரு ஆபத்தும் வர விடமாட்டேன் என்ற ஆண்டவர் உங்களுக்காக அவர் எப்பொழுதும் வைராக்கியமாக இருப்பார். அப்பொழுது உங்களுடைய வாழ்க்கை இன்பமாக இருக்கும், உங்கள் குடும்பத்தின் காரியங்கள் இன்பமாக இருக்கும், கையின் பிரயாசங்களை வெற்றி உண்டாகும். சமாதானமான ஒரு வாழ்க்கையை நீங்கள் காண்பீர்கள். உங்களுக்காக நான் ஜெபிக்கட்டுமா? கண்களை மூடுவீர்களா? அப்பா பிதாவே, இந்த நாளுக்காக நன்றி. எங்களுக்கு நீர் கொடுத்திருக்கிற வாக்குத்தத்தங்களுக்காக நன்றி. உமக்கு செவி கொடுக்கிற ஒரு இதயத்தையும் காதுகளையும் எங்களுக்கு தாரும். ஆண்டவரை கடிந்து கொள்கிறவர்களை நாங்கள் வெறுக்காதபடி அவர்கள் நேசிக்க, என்னுடைய நன்மைக்குத்தானே அப்படியாக சொல்கிறார்கள் என்று ஏற்றுக்கொள்ள உதவி செய்யுங்க. வியாதிப்பட்டிருக்கிற பிள்ளைகள் கோடி கோடி பேர் உண்டு. பிசாசின் கிரியையிலே அவதிப்படுறவர்கள் உண்டு.
நீர் ஒருவரே அவர்களை விடுவிக்க முடியும் அப்பா. இப்பொழுதே உம்முடைய வல்லமை புறப்பட்டு போகட்டும். கடன் பாரங்கள் நீங்கட்டும், போதை அடிமைத்தனங்கள் நீங்கட்டும். எந்த நல்ல காரியத்திற்காக பிள்ளைகள் காத்திருக்கிறார்கள் அந்த காரியங்கள் வாய்க்கட்டும். இயேசுவின் மூலமே ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். ஆண்டவர் இந்த நாள் முழுவதும் உங்களோடு இருந்து உங்களை ஆசீர்வதித்து வழிநடத்துவாராக. ஆமென்.